இப்படி வோக்கர் சைக்கிள் எல்லாமே இருக்குது. இந்த சொக்கு வந்து கிளியர் பண்ண போயும், அதாவது கிளியரன்ஸ் சேல். இங்கே உள்ள எல்லா சொக்கையுமே கிளியர் பண்ணி விற்க போயும். அதுக்காண்டி தான் உங்களுக்கு இவ்வளோ மலிவாக
சாரி வந்து குறைந்த ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபா, கூடின ப்ரைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
அப்படி ஃபுல் கலெக்ஷன் இருக்கு.
ஓ அது மூவாயிரம்னு,
நீங்கள் வந்து மூவாயிரம் ரூபா. அடுத்தது
இதுன்னு ஐயாயிரம்.
ஐயாயிரம் ரூபா.
கடையில் வந்து ஸ்டொக்கை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம்.
பாருங்க, நூற்றி அறுபது ரூபாய் கூட இருக்குது.
இதுல இருந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் இதுக்கும் இருக்கு.
இதெல்லாம் இருக்குது. காட்டாம்பது ரூபா. Right right
இதெல்லாம் நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எண்பது அந்த மாதிரிலாம் நெத்தி சோட்டி இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நம்ம கொடுக்குறது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. இதில்
இப்படி சும்மா லைட் பட இப்படி மினுங்கன்னு வேறுங்க. இதோடைய ஜும்கா
ஒரு பேக்கெட் நாற்பத்தி ரெண்டு ரூபா.
பாருங்க பிடிக்கணும். இது ப்ரைஸ் என்ன?
மற்ற கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாயிரத்துக்கிட்ட விற்கிறாங்க. நம்ம கடையில் ஆஃபர் போட்டு ஏழாயிரத்தி ஐநூறு.
வலிக்கிற தேவை நல்லா அழகா இருக்கும் பாருங்க. அப்படியான பொருட்கள் வந்து எக்கச்சக்கமாக இங்கே இருக்குது.
இப்போ கூடின ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் தானே, குறைந்த ப்ரைஸ் வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு தான்.
லாபம் நாலு இதுவும் பெறுது அப்படி.
Two in one double side இருபத்தி நாலு கலர் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
அதில் பார்த்தீங்கன்னா stationery ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி நம்பர்ஸ், ஷேப்ஸ் இது எல்லாமே இருக்குது பாருங்க. ஏபிசிடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி எட்நூறு. இப்போ நம்ம விற்கிறதா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது. பார்த்தீங்கன்னா சாரி டிசைனை பார்த்தீங்கன்னா தெரியும். எண்ணூற்றி எண்பத்தஞ்சு. இப்போ எடுத்தீங்கன்னா நீங்கள் அறுநூறுவாய்க்கு எடுக்கலாம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே இருக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியில் அமைந்துள்ள தினேஷ் இன்டர்நேஷனலில். இங்கே பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல், அதாவது விற்று தீர்த்தல் காடி பார்த்தீங்கன்னா மாபெரும் விலைக்கழி ஓடினம். அதாவது சிறுவர்களுக்கான Toys, பெண்களுக்கான ஆடைகள் மற்றும் ஃபேன்சி பொருட்கள், stationery ஐட்டம் எல்லாமே வந்து விசேட விலைக்களை ஓடிக்கணும். குறிப்பாக இந்த தினேஷ் இன்டர்நேஷனல் எங்கே கண்டா எல்லாருக்குமே திருநெல்வேலி சந்தை தெரிஞ்சிருக்கும். திருநெல்வேலி சந்தையிலேருந்து சிக்னல் சந்தையிலேருந்து பல்கலைக்கழகம், அதாவது ஆடிப்பாதம் வீதியில் வந்தீங்கன்னா லட்சுமி மண்டபம் என்ற மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த தினேஷ் இன்டர்நேஷனல் இருக்குது. இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குது, எவ்வளோ விலைக்கழிவு எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். வணக்கம் தம்பி. தம்பி தாஸ் சார்.
தாஸ்
பதினா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஒஃபர், அதாவது பாரிய விலைக்கழிவு போடுறீங்க. இங்கே வந்து என்னென்ன பொருட்கள் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு ஓக்கர் ஐட்டம், சைக்கிள் அந்த மாதிரி item, fancy item, water bottle, மற்றது stationery ஐட்டம், ஸ்கூல் சாமான் அந்த மாதிரி நிறைய திங்ஸ் இருக்குங்க. கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ப்ரைஸ் வந்து ஆறாயிரம் ரூபா. இப்போ இந்த ப்ரைஸ் வந்து நாலாயிரம் ரூபா, சரி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா இப்படி வந்து எல்லாத்துக்குமே பாதி ஆஃபர் இருக்கு. இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்கு, எவ்வளவு விலைக்கழிவு வேண்டிய எல்லாம் பண்ணி விடலாம். வாங்க கடைக்கு போவோம்.
விற்கிற மற்ற கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாயிரத்துக்கிட்ட விற்கிறாங்க. நம்ம கடையில் ஆஃபர் போட்டு ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆ ரைட் ரைட் ரைட். மூணு சொல்லி சைக்கிள் விடும். இந்த மூணு சொல்லி சைக்கிள் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இங்கே குறைஞ்ச விலை கிடைச்சிட்டு இருக்கு. என்ன வேறு என்ன விலை?
இதுவும் ஏழாயிரத்தி ஐநூறு தான்.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
இது பேட்டரி போட்டால் சாங்ஸ் வேலை செய்யுங்க.
ஆ என்ன என்ன நிறைய சாங் வருமா?
இல்லைண்ணே, இது ஏபிசிடி பாட்டு தெரியும். அந்த மைக்கில் இங்கிலீஷ் சாங் தெரியும்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளா வீட்டுக்குள்ள உடைக்க மற்றது ஓகே ஓகே. நம்மளா கொஞ்சம் வெளியில போய் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வெயில் படம்னு சொல்லி நினைப்பேன். அப்படின்னா வெயில் படாமல் இருக்கிறதுக்காண்டி இப்படி ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் கிடைச்ச ஒன்று இருக்கு. கூடுதலாக நாங்கள் எல்லாம் தெரிஞ்சுருந்தானே இதை நாங்களே பண்ணி கொண்டு பண்ணி திருப்புற மாதிரி தள்ளிட்டு போகிற மாதிரி.
இதுக்கு பின்னாடி லொக்கு இருக்குண்ணே.
ஆ ஆ அது மாதிரி இந்த இன்னும் ஒன்று இருக்கு பாருங்க. ஒரு அழகான திங்ஸ் இருந்தா அதே மாதிரி தான். ஆனால் இதுக்கு வந்து அந்த வெயில் படாமல் போகிற இதாக இல்லை. இது வந்து என்ன விலை?
இது ஆறாயிரத்தி எண்ணூறு.
ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய். சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வண்டி எல்லாமே இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து குறைஞ்ச பிரைஸ்ல இருக்குது. இது மாதிரி மியூசிக் ஸ்டோரிங் சிஸ்டம் என்ன இதுல விலை வந்து எவ்வளோ?
அது நாலாயிரம்.
நாலாயிரம் ரூபா. இது மூவாயிரம் ரூபா.
அது மூவாயிரம்னு.
அடுத்தது
இதுன்னு ஐயாயிரம்.
ஐயாயிரம் ரூபா. இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி அடுத்த ஒரு ஸ்கூட்டர் மாதிரி, அந்த பழைய ஸ்கூட்டர் இல்ல, அந்த ஸ்கூட்டர் ஷேப்ல இருக்குது. பாத்தீங்கன்னா இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இதை பார்க்க ஒரு நல்ல மோட்டார் மாதிரி தான் இருக்குது. இது என்ன விலை?
அது நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்னு. அது ஐயாயிரம்.
அதில் பாத்தீங்கன்னா தண்ணி போத்தலாம் ரிங் போத்தல் நல்லா இருக்கு. மாதிரி பிக் கொப்பர் போட்டு வைக்கணும். நம்ம அதை உங்கள்கிட்ட பார்ப்போம். இது என்ன மாதிரி?
அது நம்ம ரேட் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தானே கொடுக்குறோம்.
ஆ
முன்னாடி விற்ற ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பது, இப்போ எடுத்தால் தொள்ளாயிரம்.
ஆ தொள்ளாயிரம் ரூபா.
இந்த போத்தல் பார்த்தீங்கன்னா முன்னாடி விலை வந்து எண்ணூற்றி எண்பத்தஞ்சு, இப்போ எடுத்தீங்கன்னா நீங்கள் அறுநூறுவாய்க்கு எடுக்கலாம்.
ஆ இப்படி எல்லா தண்ணி போத்தலும் வந்து இதில் குறைவா கொடுக்கணும். நம்ம சின்ன பிள்ளை பிடிச்ச மாதிரி விதமான ஸ்டைல் எல்லாமே இருக்குது. இப்படி எல்லா தண்ணி போத்தலும் ரிங் போத்தல் எல்லாமே நல்ல விலை குறைவா கொடுத்து வந்துக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா தும்புத்தடி, மொப்பர் அப்படியான சாமான்கள் இருக்கு. எல்லாமே விலை குறைவா கிடைச்சிருக்கு. ஸ்கேட் போடுற ஸ்கூட்டர் சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறு அறுநூறு நூற்றி எழுபது ரூபா. இது என்ன விலை?
இது ஒன் ஒன்பதாயிரத்தி அறநூறு.
ஒன்பதாயிரம். அப்படியே ஒவ்வொரு பேக்கேஜ் மேலே இருக்கு. இப்போ பிள்ளைகளை வச்சு தள்ளிட்டு போகிறதுக்குரிய இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. வெயில் படாமல் அழகாக நீங்கள் உங்களுக்கு ஒரு கொண்டு போகிறதுக்கு இருக்குது. போக்குவரலாம் ஐயாயிரத்தி எழுநூறுவா. ஏன் எவ்வளவு இந்த அதுக்கு ஒரு மியூசிக் வர்றது அப்படி விதம் விதமான எல்லாமே இருக்குது. ஏண்டா ஏழாயிரத்தி அறநூறு அடிச்சிருக்கு. என்ன கொடுப்பீங்க இப்போ?
இது நம்ம இப்போ ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுக்கலாமே, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம்.
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ
பாருங்க ரகங்க அந்த நீங்கள் கொடுத்தா பிடிக்குமான்னு சேவை பாருங்க. மேல் நல்லா அழகா இருக்குது. இதெல்லாம் ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்குங்க. பார்க்க இந்த குவாலிட்டி தெரியும் பாருங்க. அப்படி லஹங்கா எல்லாம் பாருங்க ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவா அடிச்சிருக்கு. இது இது என்ன மாதிரி இப்போ
இது நம்ம கொடுக்கலானே ஆறாயிரத்தி ஐநூறு.
இவ்வளோ நம்மள அந்த ஒரு ரிசப்ஷனுக்கு இல்லாமல் நல்லா இருக்கும் என்ன?
ம்.
அதுக்கு நல்லதாக இருக்கும். சாரி தான் மாதிரி
சாரீஸ்னா நம்ம ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்து மட்டும் கொடுக்குறோம்.
பாருங்க அப்படின்னு சொல்லி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இப்படி ஒரு சாரிகளும் இருக்கு. நீங்கள் தேவையான வந்து பார்த்துக்கொள்ளலாம். லஹங்கா, சாரி, சல்வார் எல்லாம் இருக்கா?
ஓ, சல்வா சல்வார்.
ரைட், அதையும் பார்க்கணும்.
இந்த சாரியை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வித்தது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு, இப்போ நம்ம விற்கிறதா ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது. பார்த்தீங்கன்னா சாரி டிசைனை பார்த்தீங்கன்னா தெரியும்.
போர்டரை பாருங்க அப்படின்னு சொல்லி.
இது டபுள் கலர் சாரி. பார்த்தீங்கன்னா போர்டர்லாம் இந்த மைக்கில் தான் வரும். இது கிரீன் கலர், இது பார்டர் பார்டர் இந்த இது ப்ளவுஸ் பீஸ் அந்த மைக்கில் நல்ல பட்டு சாரி தான், எல்லாம் கோவிலுக்கு கட்டுற மைக்கில்.
Right right.
Price ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது.
ஆ ரெண்டாயிரத்தி ஐம்பது.
ஓ
ஓகே.
குவாலிட்டியான சாரி என்ன?
ம் Right right right.
இந்தியாவில இருந்து தான் எடுக்கிறது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சாரி. நாங்கள் அடுத்த லெவலில் உள்ள சாரி பார்ப்போம். நல்ல ஒரு ப்ளூ உண்டு. இதுதான் ஹெட் பீஸ் என்ன?
இது முன்னாடி வித்தது இல்லைன்னா பார்த்தீங்கன்னானே தெரியும் உங்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம். இப்போ நம்ம விற்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
இப்படி சாரி, லஹங்கா, சல்வார் எல்லாமே இங்கே வந்து குறைஞ்ச விலையில கொடுத்து கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான Toys வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்குரிய இதில் பாருங்க வந்து பாரம்பரிய ஜேசிபி மாதிரி இருக்குது ட்ரக். இந்த விலை வந்து அறுநூறுவா.
அறுநூறுவா.
இப்படி ஒரு விதமான சேப்புகள் எல்லாம் உங்கள் விளையாடுறதுக்கு பொருட்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன பிள்ளைங்க அந்த ரப்பரான இது அந்த பல்லு மிளகு கேட்க வச்சு கடிப்பினும் அப்படி அதுக்கெல்லாம் அந்த ரப்பர் பண்ணி கொடுத்தா எல்லாம் அப்படி அந்த பொருட்கள் கிடைச்சிட்டு இருக்கு.
ஆ
அது இதை விட இங்கே நூற்றி ஐம்பது ரூபாய் கூடி நூற்றி பதினஞ்சு ரூபாய் ஆஃபர், நூற்றி பதினஞ்சு நூறுரூவா நூற்றி பதினஞ்சாயிரம் கூடி உங்களுக்கு Toys வந்து கிடைச்சி கொண்டு இருக்கு.
நூற்றி பதினஞ்சுண்ணே. ஓ
பாருங்க, நல்ல ஒரு செட்டாக கூடிய
ஆ
ஒரு பேன் உண்டு, ஒரு பெட்ரோல் செட் இதுன்னு சொல்லி கெளி உண்டு, இது எல்லாமே செட்டாக இருக்குது. என்ன விலை?
இதோட ப்ரைஸ்னு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு.
நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. லாபம் நாலு இதுவும் பெறுது அப்படியே. ம் அது மாதிரி சாஃப்ட் Toys ஐட்டங்கள், அதாவது நல்ல சாஃப்டான ரப்பரில் உள்ள சாஃப்ட் ஐட்ட சாஃப்ட் Toys ஐட்டங்களும் இருக்குது. என்ன விலை இது?
இதோட ப்ரைஸ்னு முன்னாடி விற்றது தொள்ளாயிரத்தி ஐம்பது, இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா.
இப்போ வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சி கொண்டது. சின்ன பசங்க தட்டக்கள் மியூசிக் மாதிரி இருக்கு, நல்லா அழகாக இருக்குது. தாங்க சின்ன சின்ன ஒரு வீட்டில் ஃபார்ம் மாதிரி வச்சு பழகிறதுக்குரிய செட் எல்லாம் இருக்குது. இது வந்து என்ன விலை?
நானூறு.
நானூறுரூவா. எல்லாம் நாளைக்கு எல்லாம் குறைத்தான் ஆஃபர் கழித்தான் ஆஃபர் கழித்தான் சொல்றீங்கண்ணே.
ஓண்ணே.
Right right.
பைனா இது? ம் பை. என்ன விலை?
இது முந்நூற்றி பதினஞ்சுண்ணே.
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. ம் வித்தியாசமான பைன் கார்லாம் இருக்குது எல்லாம். இது வந்து இருநூற்றி ரேஞ்சா.
ஆ
இப்படி நிறைய Toys ஐட்டம், சின்ன பிள்ளைகள் Toys ஐட்டங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இப்படி Toys ஐட்டங்கள்லாம் இருக்குது. எல்லாமே வைன் கார் தான், வைன் ஜீப்புகள், வைன் ட்ரக்குகள். இது என்ன விலை?
நூற்றி அறுபது.
பாருங்க, நூற்றி அறுபது ரூபாய் கூட இருக்குது. மிக்சர், சிமெண்ட் இருக்கிற மிக்சர் இருக்குல்ல, அந்த இதெல்லாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ரேம்கள், ஃபோட்டோ ஃப்ரேம்கள் இருக்கிற இதெல்லாம் இருக்குது.
இது ரெண்டு மாடல் இருக்குண்ணே.
ஆ
ஒன்று சும்மா கீழே வச்சு நம்ம தள்ளுறது, இன்னொன்று பேட்ரி.
ஆ
பேட்ரி போட்டால் அது ஓடிக்கொண்டு இருக்கும், சாங்ஸ் வேலை செய்யும் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. என்ன விலை?
இது பேட்ரி போடுறதுனே ஆயிரத்தி நூறு.
ம்
மற்றது வந்துருக்கு அது எழுநூறுவா, இன்னொன்றுக்கு ஐநூறு.
சரி, Okay okay. இப்படியே எல்லா ஃப்ரேமும் இருக்குது. இவ்வளோ பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு Toys ஐட்டம் பார்த்தீங்கன்னா படிப்புக்கு தேவையான, அதாவது ஏபிசிடி, நம்பர்ஸ், கலர்ஸ், ஷேப்ஸ் எல்லாமே படிக்கிறதுக்குரிய பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் ஷேப்ஸ்கள், நம்பர்ஸ் எல்லாம் படிக்கலாம். இது எல்லாமே இருக்குது. என்ன விலை இது?
இது வரும்னா இருநூற்றி இருபத்தஞ்சு.
பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி நம்பர்ஸ், ஷேப்ஸ் இது எல்லாமே இருக்குது பாருங்க. ஏபிசிடி எல்லாமே படிக்க. இது என்ன மாதிரி? என்ன விலை?
இது இது முன்னாடி விற்ற விலைன்னா எழுநூற்றம்பது, இப்போ ஆஃபர் போட்டுக்கிறோன்னா ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கணும்.
ம் அஞ்சூறுரூவா.
ஓ
இது பார்த்தீங்கன்னா ஏபிசிடி அப்படி எல்லாமே பழகலாம்.
ஓ
அவைகளுக்கு சின்ன பிள்ளைக்கு வேண்டி கொடுத்தீங்கன்னா மேலே அதுக்கு ஒரு இது எத்தனை த்ரீ ப்ளஸ் பிள்ளைகளுக்கு தான், த்ரீ ப்ளஸ் அதுக்கே பழக்கலாம் தானே. த்ரீ ப்ளஸ் அப்படி பிள்ளைகளுக்கு ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது சின்ன பிள்ளைங்களுக்கு வி கழட்டி கழட்டி கொழுவி விளையாடுறதுன்னு அந்த மாதிரிக்குள்ளது.
ஆ ஆ ஆ
இதுக்கு இருக்க ஏபிசிடி, அனிமல்ஸ் அந்த மாதிரிக்குள்ள ஃப்ரூட்ஸ் ஐட்டம் நிறைய இருக்குது. இது கொழுவுறது.
ஆ அந்த இடத்த கலர் படாத இடத்த கொழுவி வைக்கிற மாதிரி. Okay okay
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற முன்னாடி விற்ற ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எழுபது, இப்போ கொடுக்குறோம் முந்நூற்றி இருபது ரூபா.
ம் ரைட். அதே மாதிரி இங்கே வந்து விலை குறைவா பாருங்க, அவ்வளோ விதமான ஓக்கோவர் இருக்குது பாருங்க. இங்கே இந்த காட்டுங்க ஓக்கோவர் யூனிக் கலர் நல்லா பார்க்கவே நல்லா லுக்காக இருக்குது, ரிச் லுக்காக இருக்குது. விலை என்ன?
இது விலைன்னா ஏழாயிரத்தி ஐநூறு.
Right right. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளோட Toys ஐட்டம் காட்டியிருப்பேன். அது மாதிரி சாரி உடுப்புகள்லாம் காட்டியிருப்பேன், சாரி லகங்கெல்லாம் காட்டியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா stationery ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. அதையும் பார்ப்போம்டா. நட்ராஜா கொம்பாஸ்லாம் இருக்கேன், முந்தி படிக்கிற இடத்துலாம் அங்கே நட்ராஜா கொம்பாஸுக்கெல்லாம். இது மினி நட்ராஜ்.
ஓ மினி
இது என்ன விலை?
இதெல்லாம் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்துன்னா முந்நூற்றி பதினஞ்சு. ஹோல்சேல் கடை தானே, ஆனாலும் லொட்டா எடுத்தால் முந்நூற்றி பதினஞ்சு.
ம் ரைட் ரைட்
ஒவ்வொரு ரீட்டைல் ப்ரைஸ் கொடுத்தா நம்ம முந்நூற்றி ஐம்பது அந்த மைக்கில் கொடுவோம்.
Okay okay. ஆ பெரிய பெரிய சார்.
டோம்ஸ் லேசர்.
ம் ம் இது என்ன விலை?
ஸோ இது ஒரு பீஸ் இருபது ரூபாண்ணே. ஒரு பாக்ஸில் இருபது பீஸ் வரும்.
ஒரு பீஸ். Right right right. பத்து கலர் பென்சில் இருக்குது நட்ராஜன்ட.
நட்ராஜ்.
இது
இது வருமே நூற்றி அன் ஐம்பது அந்த மாதிரி.
நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த கலர் பாக்ஸ் இருக்குது. Two in one two in one double side இருபத்தி நாலு கலர் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ம்
அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கோம், ப்ரைஸ் குறைச்சி.
அது மாதிரி நட்ராஜ் பெஞ்சில் இருக்குது. இது என்ன விலை?
இது பதினாலு ரூபா.
ஒரு பெஞ்சில் பதினாலு ரூபா.
ஓ, அதில் இன்னொரு கலர் பிராண்ட் இருக்கா, இது தொண்ணூறுரூவா, பன்னெண்டு கலர் உள்ளது.
பன்னெண்டாயிரம் சேர்த்து தொண்ணூறுரூவா.
ஆ, அதில் வேறு வேறு பென்சில் இருக்குது. இது பத்து ரூபா. இந்த பென்சில் உங்களுக்காக விற்கிறது இருபத்தஞ்சி ரூபா, நான் ஆஃபர் போட்டு பத்து ரூபா.
அது மாதிரி பேனியல் இருக்குது. இது என்ன மாதிரி?
இது இருபத்தஞ்சி ரூபான்னு.
இருபத்தஞ்சி ரூபா. விதமான பேனியல் இருக்குது. இது என்ன விலை?
அதுவும் இருபத்தஞ்சி ரூபான்னு.
இருபத்தஞ்சி ரூபா. கலர் பென்சில் செட்டில் வந்து கூடுனது பார்த்தீங்கன்னா முதல்ல நாங்கள் குறைய பார்த்தோம். இப்போ இருபத்தி நாலு பீஸ் இருபத்தி நாலு பீஸ் இருக்குது.
இது பன்னெண்டுன்னா இது இருபத்தஞ்சி.
இருபத்தி இது என்ன விலை?
இது எட்நூற்றி அறுபதுண்ணே.
எண்ணூற்றி அறுபது ரூபா.
டோம்ஸ்
அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கர்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லேயும் மார்க்கர் இருக்குது. என்ன விலை மார்க்கர்?
மார்க்கர் எழுபத்தைந்துண்ணே.
ரைட், இருபத்தஞ்சி ரூபா.
ஒயிட் போர்ட் மார்க்கர் இருக்குது, பெர்மனன்ட் மார்க்கர் இருக்குது.
இது இது என்ன தமிழ் மார்க்கரா?
ஓ இது இது ஓ இது பெர்மனன்ட் மார்க்கர்ண்ணே.
கீழே உள்ள ஒயிட் பண்ணு.
ஓ white board marker.
Right,
Marker வந்து ரீஃபில் தான், இங்க் ஊற்றி திரும்பி பாவிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. கம்முகள், கத்தரிக்கோள்கள், அப்படி ஸ்டேஷன் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே விலை குறைவாக கிடைச்சிட்டு இருக்கு.
ஸ்டிக் நோட் இருக்குண்ணே.
ஸ்டிக் நோட்டு காட்டுங்க.
ஸ்டிக் நோட்டில் பிளைன் டிசைன் இருக்குது, மற்ற மூணு கோடு வந்தது, அந்த மாதிரில நிறைய டிசைன் இருக்குது. ஸ்டிக் நோட் ஸ்டிக் நோட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் மட்டும் இருக்குது.
ரைட் ரைட். இந்த குட்டி பர்ஸ் இதெல்லாம் என்ன விலை?
அது இருநூற்றி முப்பதுன்னு.
இருநூற்றி முப்பது ரூபா. பாருங்க, அந்த ஹாப்பி இதில் அடித்ததெல்லாம் இருக்குது. இப்படி ரிங் பாக்ஸ் ஐட்டங்கள் மேலே முன்னு காடிப்பன். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது வந்து ட்ரிங்க் பார்த்தோம்னா உங்களுக்கு கூடின ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் தானே.
ம்
குறைந்த ப்ரைஸ் குறைந்த ப்ரைஸ் வந்து இருநூற்றி எழுபத்தஞ்சு தான்.
ரைட், இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கே இருக்கேன்.
ஓ
இதெல்லாம் பாருங்க, ஷேப்பெல்லாம் நல்லா டிஃப்ரெண்டாக பார்க்க. இது என்ன மாதிரி?
அது வரும் தொள்ளாயிரத்தி இருபதுண்ணா.
ரைட் ரைட்
இது இந்த மாதிரில டிசைன். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எல் எழுநூற்றி அறுபது ரூபா தான்.
ரைட் ரைட் ரைட். எக்கச்சக்க பொருட்கள் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைக்குரிய கிளிப்புகள் பாருங்க.
கிளிப் ஐட்டம்
கிளிப்புகள் பாருங்க, எவ்வளோ இந்த ஆப்பிள் பழங்கள்லாம் படிக்க சரி பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. என்ன விலை?
இது ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஒரு பீஸ், ஒரு பேக்கெட் நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ஆ ஆ ஆ இந்த பேக்கெட் ஒன்று நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ஓ
சரி சரி. ஆ ஆ எல்லாமே சேம் தானே இதில் எல்லாம்?
ஓ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு,
ரைட். இது என்ன இது?
அதுவும் நாற்பத்தி ரெண்டு.
ஓகே. பாருங்க, எவ்வளோ அழகான இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா சின்ன பொம்பளை பிள்ளைகள் வலிக்கிறது தேவை நல்லா அழகாக இருக்கும் பாருங்க. அப்படியான பொருட்கள் வந்து எக்கச்சக்கமாக இங்கே இருக்குது. ஆ okay, banana clip. ம் ஐப்ரோ அதெல்லாம்
ஓ லேடிஸ் eyebrow snapper scissor nail cutter.
ம் nail cutters அப்படி ஃபேன்சி ஐட்டங்கள், அதாவது பியூட்டிஷியனுக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருந்துட்டு இருக்குது.
இது என்ன ப்ரைஸ் பண்ணால் எவ்வளோ கொடுக்குறீங்க சொல்லுங்கள்.
இது என்ன ப்ரைஸ் இது?
இது நம்ம கொடுக்குற ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம்.
ம்
ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு.
ம்
மற்ற ரிட்டைலுக்கு வாங்கினா ஐநூற்றி இருபத்தஞ்சி.
ரைட். இது என்ன விலை? ஒரு பீஸ் என்ன விலை?
நாற்பத்தி அஞ்சுன்னு.
நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸ். இப்படி சின்ன பிள்ளை கிளிப்புகள் எல்லாமே நல்ல வடிவாக இருக்குது. அதில் இந்த கீடெக் ஒவ்வொரு ஷேப்லையுமே கீடெக்கள் இருக்குது.
பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு சொல்லி வோக் ஓவர்கள் சைக்கிள் எல்லாமே எக்கச்சக்கமாக இங்கே கிடைச்சோன்னு இருக்குது. நல்ல பெரிய ஆஃபர் இல்லை. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா வோக்கர் சைக்கிள் எல்லாமே இருக்குது. இந்த சொக்கு வந்து கிளியர் பண்ண போயும், அதாவது கிளியரன்ஸ் சேல். இங்கே உள்ள எல்லா சொக்கையுமே கிளியர் பண்ணி விற்க போயும். அதுக்கான தான் உங்களுக்கு இவ்வளோ மலிவாக வந்து இங்கே கிடைச்சோன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ உங்களுக்கு காட்டிப்பேன். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஃபேன்சி ஐட்டங்கள் இருக்குது, அதையும் பார்ப்போம். ஓகே, இது மேலே நல்லா எல்லாம் அழகாங்க இருக்குண்ணே.
ஓகே.
என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது?
லேகங்கா வந்துன்னு கூடிய ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுண்ணே, குறைந்த ப்ரைஸ் ஐயாயிரத்தி இருநூறு.
ஆ ரைட். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக சாரி இதுகள் இருக்குது. இது என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது?
சாரி வந்துண்ணே குறைந்த ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபா, கூடின ப்ரைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ அப்படி ஃபுல் கலெக்ஷன் இருக்குது.
ஓ,
நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜும்கா ஜிமிக்கி அதாவது நிறைய இருக்குது, அதை பார்ப்போம். இங்கே கோ பார்த்தா கோல்டு மாதிரியே இருக்கும். இது என்ன ப்ரைஸ்?
இது வந்துண்ணே ப்ரைஸ் வந்துண்ணே ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நூறுரூவாண்ணே, ரிட்டைல் ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது.
ம் ஆ ரைட் ரைட் அழகாக இருக்கு சொல்லி. இது என்ன விலை?
இது எண்ணூறுரூவாண்ணே.
எண்ணூறுரூவா. உங்களோட கூட அந்த ஒரு பிரைட் வலிக்கிறதுக்கு கூடி ஓகே இருக்கும். என்ன பொம்பளை மணப்பெண்ணை வலிக்கிறதுக்கு கூடி நல்லா அழகாக இருக்கும். இப்படியான இது எண்ணூறுரூவா. இப்படி ஒவ்வொரு விதமான சிலைங்க, ஒரு அஞ்சு விதமான கல் வச்சது, சில்வர் கலரில் நல்லா அழகாக இருக்குது. எல்லாமே நல்லா பார்க்க யூனிக்காக அழகாக இருக்குது. இந்த விலை விலையில் என்ன மாதிரி?
விலைகள் வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்க்காக எடுக்கலான்னு இந்த இப்போ கோல்டுனா பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் முந்நூறுரூவா தான், ரிட்டைல் ப்ரைஸ் வந்து முந்நூற்றம்பது.
ம் ரைட் ரைட். இது
இது வந்துண்ணே நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்துண்ணே எழுநூற்றி ஐம்பது, நம்ம ரிட்டைல் ப்ரைஸ்க்கு வந்து எண்ணூற்றி அஞ்சு.
இது
இதுவும் அந்த மைக்கில் தானே. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு, நம்ம ரிட்டைல் ப்ரைஸ் கொடுத்தா இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ம் இது உங்களுக்கு கூட ஜிமிக்கி மட்டும் தான் இருக்கா? நெக்லஸ்கள், செயின்கள், சங்கிலி எல்லாமே இருக்கா?
ஓ ஓ இருக்குண்ணே, எல்லாமே இருக்குது.
பார்ப்போம், அதை அதில் பார்ப்போம். இந்த இதை பாருங்க, அப்படி அழகாக இருக்கும் சொல்லிங்க. ம் வாவ், பாருங்க பிடிக்கும். இது என்ன ப்ரைஸ் என்ன?
இந்த ப்ரைஸ்னு ஹோல்சேல் ப்ரைஸ் முந்நூறுண்ணே, ரிட்டைல் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எழுபது.
ம் ரைட், நல்லா இருக்கு. ரைட் பாருங்க, சில்வர் கலரில் கோல்டில் கல் வச்சது. இதெல்லாம் பாருங்க, லைட் பட்டம் நல்லா மினுங்குது, நல்லா இருக்கு பார்க்கவே. பாருங்க எப்படி சும்மா லைட் படம் எப்படி மினுங்குன்னு பாருங்க. இதோடையே ஜும்கா, அதாவது தோடு மட்டும் பெறும்.
சின்ன எல்லாம் போனால் இல்லை இருக்கும் என்ன?
ம்
கழுத்து மாலை
பாருங்க இப்படி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மாதிரி
இதெல்லாம் நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எண்பது அந்த மைக்கில் நெத்தி சோட்டி இருக்குது.
ரைட் ரைட் ரைட். ஆ நெத்திலாம் வேணும்.
ஓ, இதெல்லாம் நூற்றி எழுபது.
இது என்ன விலை? Right right right.
ஆயிரத்தி நானூற்றி பத்துண்ணா.
ஆயிரத்தி நானூற்றி பத்து. ரைட். இப்படி இங்கே கீழே பட்டன் தோடலாமே இப்போ.
ஓ
இப்படி ஃபேன்சி ஐட்டங்கள் வந்து இங்கே எக்கச்சக்கமாக இருந்துன்றது. இங்கே அந்த கல் வச்ச நெக்லஸுகள் இதெல்லாம் என்ன விலை மாதிரி?
இதெல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுண்ணே.
ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பொட்டுகள் இருக்குது பாருங்க. ஸ்டிக்கர் பொட்டுகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது ப்ரைஸ் வந்துண்ணே ஐம்பது ரூபா ஒரு கார்ட்.
ஐம்பது ரூபா. காட்டு ஐம்பது ரூபா. Right right. நெக்லஸும் ஜிமிக்கியும் சேர்ந்து வர மாதிரி பார்க்க நல்லா அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா. நெக்லஸ் எல்லாம் இருக்குது. இந்த அடுக்கு மாலை மாதிரி என்ன இப்படி நல்ல அழகானது எல்லாமே.
ஆ
இது என்ன விலை?
எழுநூற்றி அறுபத்தஞ்சுண்ணே.
ரைட். இங்கே இது ஜிமிக்கி நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லி இது வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. நல்லா பொட்டு பக்கெட் எல்லாமே இருக்கு பாருங்க. இதில் நம்ம ப்ரைஸ் இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சுண்ணே.
சின்ன மற்றது எல்லாமே இருபத்தஞ்சி ரூபா.
எல்லாமே இருபத்தஞ்சி தான்.
எல்இடி லைட்டுகள் எல்லாம் இருக்கு. என்ன இந்த பேனல் லைட் எல்லாம்.
ஆ இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் வந்துன்னா நம்ம கொடுக்குறது ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது. இதுலேருந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் இன்னும் ஆஃபர் போட்டு அதுலேருந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணுறது.
ஆ
ப்ரைஸ் இது வந்து பதினஞ்சு வோல்ட்ஸ் பல்பு.
ஆ
இது விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி அஞ்சு. இதுலேருந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ரைட்.
ப்ளஸ் சோலோ லைட் இருக்குங்க.
ஆ காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா சோலோ லைட். இது வந்து வோல்டேஜ் வந்து நாற்பது வோல்டேஜ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ப்ரைஸ் தான் அடிச்சிருக்கு. இது இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இருநூறுவா.
சரி.
இதுலேருந்து பத்து வீதம் டிஸ்கவுண்ட் இதுக்கும் இருக்குது.
Right right right. பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு உரிய பூல் பேண்ட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன மாதிரி?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஐம்பத்தஞ்சுண்ணே.
ஆ ஒன்று ஒரு பீஸ்.
ஓ ஒரு பீஸ்.
ஓகே.
இதே நீங்கள் ஒரு பேக்கெட்டை எடுத்தால் அதுலேருந்து குறைச்சி தரலாம்.
Right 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 ஓகே
ஒரு பேக்கெட்டில் இருபது பீஸ் வரும். ஐம்பத்தஞ்சுலேருந்துன்னு முப்பத்தொம்போது ரூபா மட்டும் இருக்குது.
right.
கூடின ப்ரைஸே ஐம்பத்தஞ்சு தான்.
பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஷேப் பாருங்க. நல்ல நல்ல ஷேப்பில் நல்ல கலரில் எல்லாமே இது இருக்கு. முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து
முப்பத்தி ஒன்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது எல்லாத்துக்குமே. எல்லா ஊல் பேண்டுக்குமே ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்ல மட்டும் டிஸ்கவுண்ட் இருக்குது. வேறு பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் ஐட்டம் எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் போட்டு தான் இருக்குது. ப்ரைஸ் குறைச்சி வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்து கொண்டு போகலாம்.
இப்போ என்னதுக்காண்டி இந்த ஆஃபர் போடுறீங்க நீங்கள்?
பார்த்தீங்கன்னா நம்ம க கடையில் வந்து ஸ்டொக்கை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் வந்து எப்படின்னு ஒரு ஒரு மாதத்துக்கு வாக்கில் இருக்கும்.
ஒரு மாதம் இருக்கும்.
ஓ
ஓகே. இந்த கடை வந்து எத்தனை மணி திறப்பீங்க?
காலையில் எட்டரை மணிக்கு திறந்துருவோங்க. மதியம் வந்து ஆறரை அந்த மணிக்குள்ள க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ரைட். சனி ஞாயிறு?
சனி ஞாயிற்றுக்கிழமை போட்டு மண்டேலேருந்து சண்டே மட்டும் திறந்துருவோம்.
ஓகே. உங்களுக்கு வந்து இந்த கிளியரன்ஸ் சேல் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா Baby Toys ஐட்டங்கள், சின்ன பிள்ளைக்குரிய விளையாட்டு பொருட்கள், ஃபேன்சி ஐட்டங்கள், stationery ஐட்டங்கள் எல்லாமே வந்து நல்ல பிக் ஆஃபரில் கிடைச்சிருக்கு. இந்த வாட்ஸ்அப் இலக்கம் பார்த்தீங்கன்னா சைபர் எழுபத்தி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி நான்கு சைபர் ரெண்டு.